விவசாய தமிழன் யூட்யூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்போ தான் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நான்கு விற்பனை பதிவு பார்க்கலாம். முதலாவது பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சலங்கை மறை காளை கன்றுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு புடி பதிமூணு புடி அனுசரித்து வரக்கூடிய ஒரு பிள்ளை கன்று, நல்லா படபடப்புல நல்ல கண்ணாக ஒரு கன்று, நல்லா ரேஸுக்காரப்பு ஒரு கன்று இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு எருமை கிடாரி கன்று இருக்குதுங்க. அடுத்து வந்து பதினோரு பட்ஜெட்டில் ஒரு காளைக்கன்று இருக்குதுங்க. முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கருட முகத்துலேங்க நல்லா நெட்டு வெட்டுங்க, நல்லா இரட்டை தேவல் அமைப்பு, தாடை கூடி அறவே இருக்காதுங்க. நல்லா கைகால் சுத்தத்துலேங்க, சுழி சுத்தமான கன்று, தாமணி சுழியோட தெளிவான கன்றுங்க, சலங்கை மரக்கன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா சலையிறதுன்னு சொல்லுவாங்க. சலையிறது பயன்பாட்டுக்கு தெளிவான கன்றுங்க, எந்த ஒச்சமும் இல்லாத கன்று. சாமி எதுக்கு சலையிறதுக்கு தெளிவாக இருக்குங்க. அது தவிர ஜோடி போட்டு ஓட்டுறதுக்கும் சரிங்க, நல்லா வேகமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா வால் சன்னமாகட்டும்ங்க, கைகள் ஊக்கமாகட்டுங்க, எல்லா வகையிலும் நல்ல கன்று. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் வந்து விற்பனைக்கு இருக்குதுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜட் பிளாக்கில் வரக்கூடிய கன்றுங்க. இப்போ வந்து பால் குடி மறந்து இப்போ தான் வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய முடியெல்லாம் களைஞ்சிட்டு இருக்குதுங்க. முடியெல்லாம் களைஞ்சி வரும்போது பார்த்தீங்கன்னா புறமாட்டில் என்ன கலரில் இருக்குதோ அதே மாதிரி நல்லா ஜட் பிளாக்கில் வந்துடும். நல்லா கரடு முகத்தோடுங்க, சுழி சுத்தத்தில் தாமணி சுழியோட தெளிவான கன்று, காலக்கண்ணுங்க. அதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஐநூறு சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ரெண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு செவலை காளை கன்றுங்க. நல்லா படபடப்பு, நல்ல படபடப்புங்க. நல்லா அருந்தாடை, ஒரு துளி கூட கொடிதாடையே இருக்காதுங்க. நல்லா திமிழ் கட்டில் ஆகட்டுமுங்க, உடல் பிறப்பாகட்டுமுங்க, தோல் நல்லா பேப்பராக நல்ல நயமான தோலுங்க. கண்ணு சரியான படபடப்பில் இருக்குது. ரேஸுக்கு நல்ல வேகம் வருங்க. கண்ணு பார்த்தாலும் தெரியும், உடல் பரப்பில் அருமையான உடல் பரப்பும் கொண்டு இறக்கணும்னு வந்து வீடியோ எடுத்தது அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி தேவனை எடுக்கிறாங்க அப்படி இருக்கு. ஆனால் தவிடுக்கு தண்ணிக்கு எதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தீவனத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கண்ணுக்கு வயது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு மாதம் பதினெட்டு மாதத்துக்குள்ளே தான் இருக்குங்க. இன்னும் காய் தட்டலைங்க. கண்ணு வந்து சுழி சுத்தமான கன்று, தெளிவான கன்றுங்க. இந்த வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எதுவுமே இல்லைங்க. கன்று தெளிவான கன்று, நல்ல வால் சன்னத்தில் அருமையான வால் சன்னமுங்க. தோல் நயமாகட்டுமுங்க, நெட்டு வெட்டு ஆகட்டுமுங்க, எல்லா வகையிலும் கன்று சிறப்பாக வந்து சேரும். ரேஸுக்கு நல்ல வேகம் வரக்கூடிய அளவுக்கு நல்ல உடல் பிறப்பான கன்றுங்க. தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மூன்றாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு எருமை கிடாரி கன்றுங்க. பதினோரு மாதமான எருமை கிடாரி கன்றுங்க. நல்லா வந்து சுருட்டா கொம்பில் வரக்கூடிய, நல்ல சுருள் கொம்பில் வரக்கூடிய ஒரு நல்ல தெளிவான கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான எருமைக்கு பிறந்த கன்று தானுங்க. நல்ல பெருங்கூட்டு எருமைங்க, நல்ல பெரிய எருமைக்கும் ஒரு பெரிய கிடாய்க்கும் பிறந்த தெளிவான எருமை கிடாரி கன்றுங்க. வயது வந்து பதினோரு மாதம் ஆகுங்க. நல்லா புறமாட்டில் நல்லா அகலம் இருக்குங்க. நல்லா அகலம் இருக்கக்கூடிய இதுதான் பார்த்தீங்கன்னா நல்லா கறவை வருங்க. நெஞ்சுக்குள்ள அகலமாகட்டுமுங்க, கைகால் ஊக்கமாகட்டுமுங்க, முக அமைப்பாகட்டுமுங்க, நிறம் நல்லா கருப்பான நிறமுங்க. கண்ணு தெளிவான கன்றுங்க. ஒரு கன்று நல்லா ஒரு பால் வர்க்கத்தில் நல்லா தெளிவான கண்ணை வாங்கி வளர்த்தோன்னு ஆசைப்படுறீங்க. எருமை கன்று இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த எருமை கண் கிடாரி கன்றோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஐநூறு சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க.
நம்மளை பொறுத்தளவுக்கு தெளிவான எருமை, நல்லா கறவை வரக்கூடிய எருமைகள் மட்டும்தான் வந்து இது மாதிரியான கிடாரிகள் வாங்கி விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோங்க. எப்பாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒன்று ரெண்டு இது மாதிரி தான் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. ஏன்னா அது மாதிரியான கன்றுகள் கிடைக்கக்கூடிய இது ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. கண் நல்லா குவாலிட்டியான கன்று. நீங்கள் மடிக்காமல் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. மடிக்காமலையும் பார்த்தீங்கன்னா நாலு காம்புக்கான இடைவெளி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. நல்லா தெளிவாக எப்பவுமே வந்து Venthan cattle farm பொறுத்தளவு வீடியோக்குள்ளேயே தெளிவாக வந்து விளக்கம் கொடுத்துருவோங்க. வேறு ஏதேனும் விளக்கம் வேணுனாலும் தொடர்பு கொண்டு ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்டு நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஆர்டர் பண்ணி நம்ம வந்து உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சி வச்சிடலாமுங்க. தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான்காவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மாதமான மயிலை காலக்கண்ணுங்க. நல்லா பெருங்கூட்டான மயிலை காலக்கண்ணுங்க. தெளிவான கன்று. நல்லா தண்ணி தீவனம் தவிடு புண்ணாக்கு எல்லாமே நல்லா எடுத்துக்குதுங்க. கன்று வந்து பெருசாக இளைக்காதுங்க. கண்ணுக்கு வயது வந்து ஒரு மூன்றரை மாதம் இருக்குங்க. நல்ல தெளிவான கன்றுங்க. நல்ல கோபுர திமிழ் இருக்குங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கக்கூடிய அமைப்புக்கு நல்ல பெருங்கூட்டு கண்ணாக வருங்க. முகத்தில் அருமையான முகமுங்க. நல்ல வால் சன்னம், நல்ல காலேத்தமான கன்றுங்க. மூன்றரை மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல காலேத்தமான கன்று. தட்டு தீவனம் தண்ணி எதுக்கும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பால் கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் தட்டு தீவனம் போட்டாலே வந்து நல்லா எடுத்துக்குதுங்க. கடல புண்ணாக்கு தண்ணி இல்லாமல் தெளிவாக குடிச்சிக்குது. தவிடுமே குடிச்சிக்குதுங்க. அதனால் வந்து கன்று தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நீங்கள் வேறு ஏதாவது ஜெர்சி மாடு இருந்து நீங்கள் ஊட்ட வச்சு பெருசு பண்ணாலும் பெருசு பண்ணலாமுங்க. இது மாதிரி தட்டு தீவனம் போட்டு தவிடுகள் வந்து நல்லா பக்குவமாக வச்சு கூட நம்ம வந்து பெருசு பண்ணிக்கலாமுங்க. இந்த கன்றோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐநூறு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. கன்று தெளிவான கன்று, நல்லா பெருங்கூட்டு மாட்டு கன்றுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை பார்த்தீங்கன்னா மாடுகளோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருந்ததுங்க. நாட்டு மாடுகளோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நம்ம வளர்ப்பு மாடுகளோட எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததுங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சந்தைக்குமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு மாடுகளோட எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கணவன் தேர் இப்போ தான் முடிஞ்சிருக்குது அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே அங்கே வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. ஊர்க்காட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா மாடுகள் கன்றுகள் கிடைக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் தான் வந்து மாடுகள் கன்றுகள், தெளிவான மாடுகள் கன்றுகள் கிடைக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செங்கோரான்னு சொல்லுவாங்க. செவலையில் வந்து மூக்கெல்லாம் வந்து ரோஸ் கலரில் இருக்கும். கொம்பு இது எல்லாமே வந்து ரோஸ் கலரில் இருக்குங்க. சிகப்பு செங்கோரான்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் காளைங்க. இது வந்து விற்பனைக்காக வந்தது. பூச்சிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வட வடன்னு இருந்துச்சுங்க. இருந்தாலும் வந்து மறை இல்லாமல் இருந்தால் வாங்கியிருக்கலாமுங்க. ஓரளவுக்கு கன்று தெளிவாக தான் இருந்ததுங்க. இந்த மறை இதெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா வந்து வலதுபக்கம் இருக்கக்கூடிய கன்று ஓரளவுக்கு நல்ல தெளிவான கண்ணாக தான் இருந்ததுங்க. காளையாக தான் இருந்ததுங்க. இடதுபுறம் இருக்கிறது பத்தாது, நீங்கள் வலதுபுறம் இருக்கக்கூடிய கன்று பார்த்தீங்கன்னா மறை இல்லாமல் இருந்தால் ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு காளையாக இருந்திருக்குங்க. வெளியூர் நண்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பூச்சிக்காளை வந்து மயிலக்காளை வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வாங்கியிருக்கலாம். மறை இருக்குது அப்படிங்கிறனால வந்து நம்ம வந்து பூச்சிக்காளைகள் பொறுத்தளவுக்கு ரொம்ப தெளிவாக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. ப்ரிஃபரன்ஸும் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உழவு மாடுங்க. இது வந்து விற்பனைக்காக வந்தது. உழவு மாடு நல்ல பால் மடியோடு வந்து குணத்தில் நல்ல குணம்னாங்க. நல்ல தெளிவான மாடுங்க.
முகம் அமைப்பாகட்டுங்க, உடல் அமைப்பாகட்டுங்க. தாடை மட்டும் ஒரு நூல் கனமாக இருந்ததுங்க. கனம்னு சொல்ல முடியாது, ஒரு துளியும் சேர்த்தி இருந்ததுங்க. ஆனால் நல்ல வால் சன்னமாகட்டுங்க, புறமாடு அகலமாகட்டுங்க. மடிசெட்டில் அருமையான மடிசெட்டு, உழவு மாடுங்க. இது வந்து விற்பனைக்கு வந்து லைவ் போஸ்ட்டில் போட்டிருந்தோம். இப்போ லேட்டாக தான் வந்து நண்பர்கள் கூப்பிட்டாங்க. அதனால் வந்து நம்மளால் வந்து இது வந்து நம்ம வாங்கி கொடுக்க முடியலைங்க. யார் வாங்கினாங்க அப்படிங்கிற டீட்டெயில் நம்மளுக்கு எதுவும் தெரியலைங்க. சந்தையில் போடக்கூடிய மாடு லைவ் போஸ்ட்டில் மட்டும்தான் வந்து அப்போதைக்கப்போ நம்ம வந்து வாங்கி தர முடியுங்க. இந்த வீடியோக்கள் பார்க்கக்கூடிய நண்பர்கள் பார்த்திங்கன்னா சந்தையில் இந்த மாடு போட்டிருந்தீங்க இருக்கா, அந்த மாடு போட்டிருந்தீங்க இருக்கான்னு நம்ம வந்து கேட்க வேண்டாமுங்க. இந்த மாடு இருக்குது, நமக்கு தெரிஞ்சவங்கிட்ட வந்து ஒரு மாடு இருக்குது அப்படின்னா இந்த மாடு தெரிஞ்சவங்கிட்ட இருக்குது, வேணா கேளுங்கன்னு சொல்லி நம்ம தெளிவாக சொல்லுவோங்க. அப்படி சொல்லாத மாடுகள் கண்டிப்பாக வந்து சந்தையில் விற்பனை ஆயிருங்க. விற்பனை ஆகிட்டு அது வந்து மேக்ஸிமம் வந்து யார் வாங்கிட்டு போனாங்க, என்ன பண்ணாங்க, ஏதுங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப தொண்ணூத்தொம்பது சதவீதம் சிரமமுங்க. ஒரு சதவீதம் தான் வந்து யாராவது தெரிஞ்சவங்க வாங்கியிருந்தால் கண்டுபிடிச்சி நம்ம வந்து வாங்கி தர முடியுங்க. அதனால் வந்து முடிஞ்சால் லைவ் போஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணி அதை நீங்கள் பார்த்து அப்போதைக்கப்போ வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து சரியானதாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா திருச்சி, மணப்பாறைங்க, மதுரை அந்த பக்கம் சைட்லேருந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு ஒரு பெரிய ஈச்சல் நிறையா காளைகள் மாடுகள் எல்லாமே கொண்டு வந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத் டைம் அப்படின்னா எருமை கிடாக்கன்னு வந்து குமியுதுங்க. மாலாத கன்று வருதுங்க. எருமை கிடாக்கன்னு பொறுத்தளவுக்கு இவ்வளோதான் இல்லைங்க, அத்தனை கன்று வருது. சந்தையிலே முக்கால்வாசிக்கு பார்த்திங்கன்னா ஈரோடு சந்தையாகட்டும்ங்க, திருப்பூர் சந்தையாகட்டும், ரெண்டுக்கும் நம்ம போகிறோம். ரெண்டுமே பார்த்திங்கன்னா எருமை கிடாக்கன்னு அளவில்லாமல் வருதுங்க. இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த டைம் நல்லா விற்கிதுங்க. அதனால் வந்து நிறைய கன்று இந்த டைமில் தான் வருதுங்க, நல்லா சைஸில். இப்போ வந்து எருமை கிடாய் வந்து வேணும், எருமைக்கு சேர்த்தக்கூடிய ஸ்டேஜில் எருமை கிடாய் வேணும் அப்படின்னாலும் இந்த ஒரு மூணு வாரத்துக்கு திருப்பூர் சந்தை வந்தீங்கனாலும் சரி, ஈரோடு சந்தை வந்தீங்கனாலும் சரி. திருப்பூர் சந்தை பார்த்திங்கன்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நடக்குதுங்க. ஈரோடு சந்தை பார்த்திங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ரெண்டு மணிலேருந்துங்க ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நடக்குதுங்க. வந்தீங்கன்னா அங்கேயே வந்து இது மாதிரியான எருமை கன்று வருதுங்க, நாட்டு மாடு எல்லாமே வருதுங்க. இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் தான் அதிகமாக வருங்க. இது பாருங்க, மூணு மாடு நல்ல தெளிவான மாடு, நல்ல மாடுங்க. எல்லாமே வந்து கொண்டு போகிறாங்க, வச்சுருக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு வச்சுருக்க முடியறது இல்லைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எருமை கிடாயிங்க. இதெல்லாம் முதிக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கும்போது ஒரு எழுபத்தஞ்சு ரூபா, எண்பது ரூபா, ஒரு ரூபா அந்த ரேஞ்ச் சொல்லுவாங்க. ஏதோ முன்ன பின்ன பேசி வாங்கிக்கலாமுங்க. கிடாய் முதிக்கக்கூடிய ஸ்டேஜில் இருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லில் ஒரு ஹெவி சைஸுங்க. ரெண்டு பல் அப்படின்னா நம்ம நம்பவே முடியாது. நம்ம வச்சுருக்கக்கூடிய கிடாயில் பாதி சைஸ் இருந்ததுங்க. ரெண்டே பல்லுங்க, நல்ல தெளிவான எருமை. ஒரு ரூபா சம்திங் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது தெரியலிங்க. நல்ல ஒரிஜினல் முறை, நல்ல ப்ரீட் குவாலிட்டிங்க, சரியான ப்ரீட் குவாலிட்டி, நல்ல சுருள் கொம்புங்க, தெளிவான ரெண்டு பல் எருமை கிடாரி வந்து இவ்வளோ சைஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பார்க்குறோங்க. அது மாதிரி நல்ல சைஸ் வீடியோவில் பார்க்குறோம், நேரில் பார்த்தீங்கன்னா கிடாயின்னு தான் சொல்லணுங்க. எல்லோரும் வந்து கிடாயின்னு நினச்சி தான் விலை கேட்டாங்க. அப்புறம் தான் பார்த்தா உங்களுக்கு எருமை கிடாரியே போச்சுங்க. நல்ல சைஸில் இருந்ததுங்க.
எல்லாமே பார்த்திங்கன்னா செனை பிடிக்கலைங்கிற காரணத்துக்காக தான் கொண்டு வராங்க. நம்மகிட்ட வந்து ஹரியானாவில் எட்டு அந்த கிடாய் இருக்குதுங்க. அந்த கிடாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இனச்சேர்க்கை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறவங்க. தேவைப்படும் நண்பர்கள் எருமை கிடாய்க்கு சேர்த்தணும் அப்படின்னாலும் ஒரிஜினல் முறை ஹரியானாலேருந்து எட்டு வந்த தெளிவான கிடாய்ங்க. அதுக்கு வேணாலும் நம்ம வந்து சேர்த்திக்கலாமுங்க. அதோட புகைப்படம் இதில் வந்து இணைச்சிருக்கிறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு காரி மாடுங்க. ஓரளவுக்கு நல்ல தெளிவான மாடு, அளவு சைஸ் மாடு. கொம்பு மாடு ஒரு கொம்பு மாறலைங்க, இருந்தாலும் வந்து தப்பு சொல்ல முடியாதுங்க. ஓரளவுக்கு வந்து நாகரிகமான மாடாக இருந்ததுங்க. திருப்பூர் சந்தைக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இது மாதிரி மாடுகள் செனை இல்லாத மாடுகள் தான் நிறைய வருதுங்க. அதுலேயும் ஒன்று ரெண்டு பார்த்திங்கன்னா செனையாகவும் இருக்கலாமுங்க. நம்ம வந்து அவங்க வாங்கிட்டு வரக்கூடிய வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா செனையாகவும் இருக்கும்பாங்க, செனையாக இல்லாமல் இருந்தாலும் இருக்கும்பாங்க. நம்ம வந்து செனை பார்க்கக்கூடிய வசதி அங்கே இல்லைங்க. இருந்ததுன்னா கூட நம்ம பார்த்து நம்ம வந்து செனை இருக்கக்கூடிய மாடுகள் வளர்ப்புக்காக வாங்கலாமுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா வளர்ப்புக்காக கேட்கக்கூடிய நபர்களை விட இறைச்சிக்காக கேட்கக்கூடிய நபர்கள் தான் வந்து ரேட் சேர்த்து கேட்குறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வளர்ப்புக்கு வாங்குறவங்க வந்து ரெண்டு ஒன்று முன்ன பின்ன பார்க்காம தயவு செஞ்சு நல்ல மாடுகளாக இருந்து நம்ம லைவ் போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா வாங்கி வளர்த்தறக்கு கொஞ்சம் தாழ்மையான வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். இது மாதிரி மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து இறைச்சிக்காக கேட்குறாங்க. இந்த சைஸில் இருக்கக்கூடிய மாடெல்லாம் பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கத்தில் கேட்குறாங்க. இதே வந்து நம்ம காட்டுக்குள்ள வாங்கினா முப்பது முப்பத்தி ரெண்டுக்கு தான் நம்ம வந்து மதிப்பு ஓடுவோங்க. முப்பத்தஞ்சு ரூபா அப்படி தான் மதிப்பு ஓடுவோங்க. ஆனால் வந்து இன்றைக்கி சந்தையில் நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு இது விற்கக்கூடிய அளவுக்கு தரத்தில் வந்து இது உடல் தரத்தில் இருக்குதுங்க. அதனால் வந்து நம்ம மாடுகள் கன்றுகள் வாங்குறது ரொம்ப வந்து யோசிச்சு யோசித்து ஒரு மாடுகள் கன்றுகள் வந்து சினையாகவே இருந்தாலும் இது வாங்கிட்டு போன விவசாயி வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா அப்படின்னு வந்து நம்மளும் வந்து ஒரு யோசனையிலே இருக்க வேண்டியதாக இருக்குதுங்க. ஏன்னா அந்த சைஸ் மாடெல்லாம் பார்த்திங்கன்னா கன்று போட்டாலும் ஒரு அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் விற்குங்க. அதனால் வந்து நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா இது எப்படி நம்ம அந்த ரேஞ்சுக்கு தான் விற்கக்கூடிய மாடுகள் எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்குறது இல்லைங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செவலமான டைப்பான மாடுங்க. கொம்பு தலையாகட்டும் நல்லா திருவும் மான் கொம்பு அமைப்புலிங்க. நல்லா உடல் பரப்பு நல்ல மாடு. எல்லாமே செனை பிடிக்காத காரணத்தினால தான் வந்து விற்பனைக்கு வருதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டைங்க, குட்டை கிராஸு, சுழி வந்து நீர் சுழியாக போச்சுங்க. புங்கனூர் குட்டை கிராஸுன்னு தான் சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து இதெல்லாம் இறைச்சிக்காக விற்பனையாச்சுங்க. ஏன்னா வந்து சுழியில் வந்து ரெண்டு சுழி இருந்துச்சுங்க. இது வந்து நீர் சுழிக்கும் சேருங்க, முன்பாடை பின்பாடைன்னு சொல்லுவாங்க, அதுக்கும் சேரும். அது மாதிரி இருந்துச்சுங்க. அடுத்து வந்து ஒரு செவலை கிடாரி, கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் நெடியுமா கொம்பில் கொஞ்சம் பின்னுக்கு போய் முன்னுக்கு வந்தாப்புல ஒரு அமைப்பு இருந்தால் நம்ம உடல் பரப்புல தோல் நயத்துல அருமையான கிடாரிங்க. கொம்பு தலையில் மட்டும் கொஞ்சம் வந்து பத்தாம போச்சுங்க. இல்லை வந்து வளர்ப்புக்காக நம்ம வாங்கியிருக்கலாமுங்க. அடுத்து வந்து நல்லா மைக்கன் மாடு, கூடு கொம்புங்க. இடத்து கொம்பு ஏறி வளர்த்து கொம்பு கொஞ்சம் சிறுசாக மைக்கன்னு சொல்லுவாங்க. கண் நேரம் மட்டும் மைக்கண்ணாக இருக்குங்க. அதாவது வந்து அந்த கருவளையம் இருக்கும் மை போட்டாப்புல, அதை வந்து மைக்கண் மாடுன்னு சொல்லுவாங்க. மைக்கண் மயிலுன்னு சொல்லுவாங்க. மயில மாட்டை வந்து எப்போ வெள்ளை மயில மாடாக இருக்கும்போது கால் கருப்பு இருக்கிற மாட்டுக்கு ஒவ்வொன்றுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது மாதிரி வருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டிக்கண்ணுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரே அட்டியே கொண்டு வர்றதுங்க.
தஞ்சாவூர் சைடு அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பட்டி ஓட்டு மேய்ப்பாங்க. அங்கேருந்து திருப்பூர் சந்தை ஓரளவுக்கு நல்லா விற்பனை ஆகுது அப்படிங்கிறனால அங்கேருந்து எல்லாமே கொண்டு வந்து இங்கே விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. மொத்தமாக எல்லாருமே சேர்ந்து ஒரே நம்பர் வாங்கிட்டாராட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செவல மாடு நல்லா தெளிவான மாடுங்க. சினை மற்றும் மேலும் விவரங்கள் எதுவும் தெரியல. ஆனால் மாட்டில் தெளிவான மாடுங்க. நல்லா கொம்பு தலை அமைப்பாகட்டும்ங்க, உடல் தரமாகட்டும்ங்க, எல்லா வகையிலும் வந்து மாடு நல்லா தெளிவான மாடுங்க. சினையா சினையில் அப்படிங்கிற விவரம் எதுவும் நம்மளுக்கு தெரியலிங்க. ஆனால் மாடு இந்த வாரம் வந்த மாட்டில் ஓரளவுக்கு வந்து தெளிவான மாடுன்னு அந்த செவல மாட்டை சொல்லலாங்க. செவல மாட்டில் ஓரளவுக்கு தெளிவான மாடு, தப்பு சொல்லாத அளவுக்கு மாடாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன இந்த ரெண்டு பல் கிடாரிங்க, எருமை கிடாரிங்க. பார்த்தா நீங்கள் வந்து ஒரு எருமை கோணான்னு தான் சொல்லணுங்க, அது எருமை கிடாரின்னு தான் சொல்லணுங்க. ஆனால் எருமை கிடாரி நல்லா நெட்வொர்க்லிங் ப்ரீடு குவாலிட்டியில் சரியான சைஸுங்க. நீங்கள் சந்தைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இத்தனை நாளில் இவ்வளோ பெரிய கிடாய் தான் பார்த்துக்கிறோம் ஒழிஞ்சு ரெண்டு பல் இந்த சைஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமுங்க. நம்ம பல்லை பிடிச்சும் பார்க்க முடியலைங்க. இன்னும் பல்லு அசை போகிற பார்த்தாலும் அப்படி தான் தெரிஞ்சு ரெண்டு பல்லு தான் சைஸில் ஹெவி சைஸ். எல்லாம் செனை பிடிக்காத குறைக்காத வந்து கொண்டு வந்துருக்குறாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரீட் குவாலிட்டியில் நல்ல ஒரு முறா அப்படிங்கிறது. அதில் ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா ஒரு தலையத்துலேயே வந்து ஒரு ஆறு லிட்ரு நெருக்கி கறக்கூடிய அளவுக்கு நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருந்ததுங்க. நல்ல நெட்டு விட்டு சை ஹெவி சைஸுங்க. விலையில ஒரு அறுபது ரூபாய்க்கு கிடைக்கிற அளவுக்கு தான் நம்மளும் வாங்கி கொண்டு வந்து செனை பண்ணி பார்த்துருக்கலாமுங்க. ஆனால் விலை ஒரு ரூபாய்க்கு பக்கமாக சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து நம்மளால் வாங்க முடியலைங்க. ஆனால் ப்ரீட் குவாலிட்டியில் பக்காவான ப்ரீட் குவாலிட்டி, தெளிவான ஒரு எருமை கிடாரிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லாமே இறைச்சிக்காக தான் வாங்கி கட்டியிருந்தாங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா இது வந்து எருதுங்க. இது அடுத்து அந்த பக்கத்துலேயே ஒரு ஜோடியெல்லாம் இருந்ததுங்க. ஒரு காரி மாடு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சந்தன பிள்ளை கன்று ஒன்று, செவலை கன்று ஒன்றுங்க. பெருசாக வந்து யாரும் வந்து வளர்ப்புக்கு விரும்பாதனால வந்து பார்த்திங்கன்னா இறைச்சிக்காகத்தான் போச்சுங்க. இதெல்லாம் வயதான மாடு, நல்லா கறவை இருக்கக்கூடிய மாடுங்க. ரெண்டு எருது ஜோடி எருது, ஒரு ஜோடி எருது வந்து விற்பனைக்காக வாங்கி கட்டியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு இறைச்சிக்கு போகக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குதுங்க. இன்றைக்கி கொண்டு போய் ஓட்ட வரைக்கும் ஓட்டுறாங்க, திருப்பி வந்து இது மாதிரி இறைச்சிக்காக விற்பனை செஞ்சிடுறாங்க. இறைச்சிக்காக விற்பனை செய்கிறாங்க அப்படின்னா வியாபாரிக்கு கொடுத்துட்றாங்க. வியாபாரிகள் வந்து யார் லாபத்தை கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. நம்ம வாங்கக்கூடிய வியாபாரிகளையும் தப்பு சொல்ல முடியாதுங்க, இறைச்சிக்கு வாங்குறவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. அதை வந்து அவங்களுடைய செயல், அவங்களுடைய பணி அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. நம்ம மாடுகளை வந்து வீட்டில் வச்சுருக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு நம்ம வந்து ஒரு வியாபாரிக்கு விற்பனை கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த இடத்துல ஐயோ கறிக்கு போகுது வெட்டுக்கு போகுதுன்னு வந்து ஆதங்கப்பட்டு நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாதுங்க. அதனால் வந்து வியாபாரிகள் வாங்கி கொண்டு இறைச்சிக்கு விற்கிறாங்க, அவங்க கொண்டு வெட்டுக்கு விற்கிறாங்க. அந்த பழமையே வந்து நம்மகிட்ட வேண்டாமுங்க. என்ன காரணம், நம்மளால் முடிஞ்சால் வாங்கி வளர்த்துவோம், இல்லைன்னா நாலு பேர்த்துக்கு வந்து ரெஃபர் பண்ணுவோம், அவங்க வாங்கி வளர்த்துட்டோம் அப்படிங்கிறக்காக பண்ணலாமுங்க.
இது தவிர பார்த்தீங்கன்னா லைவ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். லைவ் போஸ்ட் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் நடக்கக்கூடிய திருப்பூர் சந்தைக்கு வந்து வரக்கூடிய மாடுகளை வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக தெளிவாக வந்து நம்ம அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், லிங்க் அனுப்பிச்சி விடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மணப்பாறை சந்தைங்க. மணப்பாறை சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒசூர் காளை வந்ததுங்க. இது வந்து நம்ம மணப்பாறை போகுதுன்னு பெருசாக வந்து மணப்பாறையில் வீடியோ எடுக்க முடியலைங்க, டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு வந்துட்டோமுங்க. ஒன்று எழுபது விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்க தெரியல. மூக்கு மட்டும் கொஞ்சம் அருந்துருந்ததுங்க. நான் நிறைய நண்பர்கள் வந்து ஒசூர் பிரீடில் வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்டுருப்பாங்க. இது வந்து ஒசூர் காளை, ஒசூர் டைரி ஃபார்ம்லேருந்து எடுத்து வந்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியல. பல் சேர்ந்துருச்சுங்க, கொஞ்சம் இழப்பு காளைங்க. மணப்பாறைக்கும் பார்த்தீங்கன்னா சந்தைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து மாடுகள் கன்றுகள் வருதுங்க. காளைகளோட எண்ணிக்கை வரத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. பக்ரீத் டைம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நிறைய வாங்குறாங்க. அதனால் வந்து நிறைய வரத்துகள் நிறைய இருக்குதுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நன்றி.